பீட்ஸ் யூஸ் பண்ணும்போது ஜரி த்ரெட் யூஸ் பண்ணுமா அல்லது blouse colour silk thread use பண்ணுமா? யாரும் சொல்ல மாட்றாங்க. எனக்கு தெரியல, ஆனால் சில்க் த்ரெட் அறுந்து போகுது. Hi all, I am Sharmi, welcome to SB Institute. Beads வந்து யூஸ் பண்ணும்போது சில்க் த்ரெட் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ளவுஸ் கலரில் தான் த்ரெட் யூஸ் பண்ணுங்கிற அவசியமும் இல்லை. சீவிங் த்ரெட் யூஸ் பண்ணலாம். சீவிங் த்ரெட்லேயே டோரா, அமிட்டோ இந்த மாதிரி பிராண்ட் யூஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட பீட்ஸ் வந்து கட் ஆகாமல் நீங்கள் போட்டுறலாம். அதுவும் கிளாத் கலர் தான் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கோல்டு கலர் பீட் கலருக்கே நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாகவே இருக்கும். கிளாத் கலர் கிடச்சிச்சினாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு கலர் த்ரெட்டு வாங்கிக்கும் போது நீங்கள் எல்லா ப்ளவுஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் கிளாத் கலருங்கும் போது ஒவ்வொரு கிளாத்துக்கும் ஒவ்வொரு கலர் வாங்குற மாதிரி இருக்கும். என்னோட சஜஷன் கோல்டு கலரே வாங்கிக்கோங்க. நம்ம ஃப்ரீயாகவே ஆரி கிளாஸ் எடுக்கிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆரி கிளாஸ்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.